ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சென்னை Mylapore இல் இருக்கிற கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஒரு பிரமாண்டமான ஒரு திருவிழா. அதாவது என்ன சொல்ல, அந்த திருவிழா வந்து அந்த கோவிலில் இருக்கிற எல்லா உற்சவர்களும் வீதி உலா வந்தாங்க. அதாவது அந்த கோவிலில் அந்த 63 திருவிழா நடக்கும் பார்த்தீங்களா, அந்த திருவிழாவுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இவ்வளோ நாள் கழித்து நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இப்படி ஒரு சூழல், இந்த மாதிரி ஒரு ஆரவாரமோட எல்லா தெய்வங்களும் பவனி வருவதை வந்து நான் இது நாள் வரைக்கும் பார்க்கல. நான் ரெகுலராக போகக்கூடிய கோயில்களில் கபாலீஸ்வரர் கோயிலும் ஒன்று. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த karpagambal கபாலீஸ்வரர் அப்படி வந்து அவங்க வெளியில் வர்றதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த மக்கள் வந்து அந்த சாமியை வந்து பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து அப்படி ஒரு எனர்ஜியை பார்க்கலாம். அவ்வளோ ஆரவாரமாக அவங்க பாருங்கள், நீங்கள் இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அருமையாக வந்து அவங்க அந்த இதை அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. இந்த எல்லா தெய்வங்களும் வந்து வீதி உலா வராங்க. நம்ம வந்து Vinayagar ஐ சொல்லணும். அந்த Vinayagar வந்து அவரை தான் வணங்கி எல்லா விஷயத்தையும் ஆரம்பிப்பாங்க. அவர் வந்து முதல் கடவுள், அதாவது கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு கூட சொல்லலாம். அவர் தான் முதல் கடவுள், மூத்த கடவுள். அதுக்கப்புறம் முருகர், பார்வதி தேவி, பரமசிவரோட இரண்டாவது குழந்தை முருகர், அவரும் வராரு. முருகரோட வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு சிறு பழத்துக்காக அவர் வந்து கோவிச்சிட்டு பழனி மலையில் போய் தனியாக நின்ன ஒரு தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அவரை பற்றி சொல்லவே வேண்டாம். Murugan ஐ நினைத்தாலே எல்லா தெய்வங்களையும் போய் நீங்கள் பார்த்து வேண்டுதல் வச்சாதான், Murugan ஐ நினைத்தாலே வெற்றி அப்படிம்பாங்க. ஏன்னா Murugan உக்கு உறுதுணையாக பார்வதி தேவி அந்த வேல் கொடுத்துருப்பாங்க. அந்த வேல் சூரபத்மனை வந்து வதம் செய்வதற்காக பார்வதி தேவி தன் சக்தியில் பாதியை கொடுத்துருப்பாங்க. அப்போ முருகருக்கு சக்தி பார்த்தீங்கன்னா சிவனோட முழு சக்தியும் இவருக்கு இருக்குது, பார்வதி தேவியோட பாதி சக்தியும் இருக்குது, அப்போ முருகருடைய முழு பலமும் இருக்குது. அப்போ முருகரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்மளோட என்ன நினைக்கிறோம் என்ன வேண்டுறோம் அப்படிங்கிறத புரிந்து நம்மளுக்கு செய்யக்கூடிய ஒரு கடவுள் முருகப்பெருமான். அவரும் அப்படி பவனி வராரு. இதில் வந்து ஐயப்ப சாமி வந்து இப்போ ரீசண்டாக, இதுக்கு முன்னாடி நான் அங்கே பார்த்ததில்ல, இன்றைக்கி வந்து ஐயப்ப சாமியும் வந்து இந்த வீதி உலால கலந்துருக்காரு. ஐயப்ப சாமியை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஐயப்ப சாமி வந்து பந்தள ராஜாவுக்கு வந்து, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பந்தள ராஜாவுக்கு வந்து குழந்தைகள் இல்லாமல் அவங்க வந்து கடவுளை வந்து ரொம்ப நினச்சி வேண்டி இருக்கும்போது காட்டுக்குள்ளே வந்து இறைவன், அதாவது சிவன், சிவபெருமானும் விஷ்ணுவும் நான் இருவருமே நாங்கள் ஒன்று தான் சொல்லி அவங்க இருவருமே சேர்ந்து அந்த குழந்தையாக அந்த மணிகண்டன் அங்கே வந்து பிறக்கிறாரு. அந்த மணிகண்டன் வந்து பந்தளத்தில் வளர்றாரு, வளர்ந்து பெரிய ஆள் ஆகுறாரு. அங்கே சில சூழ்ச்சிகள் நடக்குது. இதெல்லாம் ஜெயிச்சு அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு புளிப்பால் கொண்டு வராரு. இப்படி சில சம்பவங்களாக செஞ்சு கடைசியில் அவருடைய அந்த அவர் அந்த கடவுளாக அவர் மாறக்கூடிய சூழல் வரும்போது அவர் போய் அங்கே அந்த மலை மேலே வந்து அமர்ந்து நம்மளுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும், அதாவது மனித ரூபத்தில் இருந்து இறைவனாக மாறி நம்மளுக்கெல்லாம் வந்து அவர் இன்னைக்கு காட்சி கொடுத்துருக்காரு Ayyappan. அடுத்து karpagambal பற்றி சொல்லணும். karpagambal வந்து பார்த்திங்கன்னா Mylapore ஓட ராணி அவங்க. karpagambal வந்து சிவபெருமான் ஏதோ ஒரு சிறு விஷயம் சொன்னனால சிவபெருமான் அந்த ஒரு சின்ன கோபத்துக்கு அவங்க ஆளாகி, அதாவது சிவபெருமான் ஏதோ பார்வதி தேவிக்கு போதிக்கும் போது அவங்க தன் கவனத்தை வந்து அங்கே ஒரு மயில் நடனமாடுவதை அது மேல் கவனத்தை செலுத்தும் போது அவருக்கு சின்ன கோபம் வந்து அவர் இவங்களை வந்து கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு சிறிய தண்டனை மாதிரி கொடுத்து பூலோகத்தில் போய் இவரை நினைத்து நீ இந்த என்னை நினைச்சு தவம் பண்ணு, உனக்கு நான் காட்சி தருவேன், அதுக்கப்புறம்தான் உனக்கு இங்கே இடம் அப்படின்றாரு. அவங்க அது ஒரு பிறவியாக கற்பகம்பா வந்து கற்பகம்பாலாக மாறி இந்த Mylapore இல் வந்து புன்னைவனத்தில் வந்து சிவனை நினைத்து அங்கே ஒரு சிவலிங்கத்துக்கு வந்து தினமும் அர்ச்சனை செய்து அவங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கபாலீஸ்வரர் வந்து மயில் ரூபத்தில் அவங்க எந்த மயில்னால் அவங்க வந்து அந்த மயிலை பார்த்ததுனால தான் அவங்க வந்து இங்கே அனுப்பப்பட்டாங்க. அதே மயில் ரூபத்தில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்து, அதாவது மயிலை கைலை அப்படிம்பாங்க, அதாவது கைலையிலிருந்து மயிலையை பார்த்த பார்வதி தேவி மயிலையிலும் மயில் ரூப காட்சியை பார்த்து சிவபெருமான் அங்கு வந்து பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்து, இந்த Mylapore இல் இருக்கும் மக்களுக்கு நீங்கள் இங்கிருந்தே ஆசி வழங்க வேண்டும் என்று பார்வதி தேவிக்கு அவங்க சொல்கிறாரு, சிவபெருமான் சொல்கிறாரு. பார்வதி தேவி தன்னுடன் நீங்களும் இருந்து இந்த மக்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று அந்த பார்வதி தேவி கேட்ட ஒரு வார்த்தைக்காக கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாவும் இங்கே தங்கியிருந்து நம் மக்களை இன்று வரை காத்து வருகிறார்கள். அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இங்கே வந்து நீங்கள் எங்கேருந்து வாரீங்க என்னங்கிறது தெரியாது. அந்த Mylapore இல் போய் ஒரு சுற்று சுற்றி அந்த அந்த வடக்கு மாத வீதியிலிருந்து அந்த வீதி உலா வந்தீங்கனாலே போதும். அந்த ஒரு ரவுண்டு கபாலீஸ்வரர் நீங்கள் சுற்றி வந்தாலே உங்களுக்கு மனபாரம் குறையும். அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த மனபாரம் வந்து உங்களுக்கு குறையும். அவ்வளோ ஒரு சக்தி அந்த சுற்றி இருக்குது, அந்த கோயிலை சுற்றி இருக்குது. அப்போ கோயிலுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனால் அந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாவும் மிக சக்தி வாய்ந்தவங்க. நான் தற்செயலாக கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ரெகுலராக போக வேண்டிய ஆள் அன்னைக்கு போகலை. அப்படியே அந்த வீதியை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நம்ம போக முடியலை. அவங்க எல்லாருமே நம்ம நினச்சோன்னே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஐயோ நம்ம போக முடியலை இன்னைக்கு சூழல் அப்படின்னு நான் நினைக்கும்போது அந்த கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்க அத்தனை உற்சவர்களும் வீதியில் வந்து அவ்வளோ ஆரவாரத்தோடு இருந்தாங்க. அதை பார்த்து மிக்க மகிழ்ச்சி. நம்ம நினச்ச உடனே நம்ம தானே கோயிலுக்குள்ளே போக முடியலை அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க வெளியில் வந்து நம்ம நினச்சோன்னே நம்மளுக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நினச்ச உடனே நம்மளுக்கு காட்சி தராங்கல்ல அப்படிங்கும்போது நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஆனந்தம். இதை வந்து மக்களாகிய நீங்கள் எல்லாரும் வந்து இதை நல்லா இந்த கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாவும் இப்படி ஒரு வீதி உலா வர்றதை அங்கே இருக்கவங்க பார்த்து அந்த அவங்களோட அருள் பெற்றிருப்பாங்க. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்குற எல்லாரும் இந்த அருள் உங்களுக்கும் வந்து சேரணும்னு அந்த கபாலீஸ்வரர் நான் வேண்டிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் எல்லாருமே இந்த ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.